mumbaiindians தக்க வைக்கும் நான்கு வீரர்கள், இலங்கை வீரருக்கும் இடம், ரசிகர்கள் ஷாக். mumbaiindians அணி தக்க வைக்கும் நான்கு வீரர்கள் குறித்து தகவல் வெளியாகி உள்ளது. ஐபிஎல் பதினேழாவது சீசனில் பலரது கவனம் பெற்ற அணியாக mumbaiindians அணி இருந்து வருகிறது. யாருமே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம், குஜராத் டைட்டன்ஸில் இருந்து hardikpandya வெளியேறி mumbaiindians அணியில் இணைந்து உடனே கேப்டனாகவும் செயல்படுவார் என்பதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். இது நடந்ததிலிருந்து மும்பை அணியில் பிரச்சனைகள் அதிகமாகின. mumbaiindians கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மாவை நீக்கி ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்தது மும்பை வீரர்கள் மத்தியில் அதிருப்தியை தான் ஏற்படுத்தியது. ரோஹித், bumrah, சூரியகுமார் யாதவ் என பலரும் வாழ்த்து கூட சொல்லவில்லை. ஹர்திக்கை கேப்டனாக்கிய பிறகு mumbaiindians அணியில் ஹர்திக் ஆதரவு வீரர்கள், ரோஹித் ஆதரவு வீரர்கள் என இரு குழுக்கள் பிரிந்தன. ஹர்திக்கிற்கு ஆதரவாக இஷான் கிஷன், ரோஹித்துக்கு ஆதரவாக சூரியகுமார் யாதவ், bumrah, திலக் வர்மா போன்றவர்கள் இருந்தார்கள் என கூறப்பட்டது. அதுபோக களத்தில் ஹர்திக் பாண்டியாவின் செயல்பாடும் சரியாக இல்லை. ரோஹித் சர்மாவை அங்கும் இங்கும் அலைய வைத்து ஃபீல்டிங்கில் நிறுத்தியது ரோஹித் ரசிகர்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அதன் பிறகு களத்தில் ஹர்திக் இருக்கும்போது பார்வையாளர் மாடத்தில் இருந்த rohitsharma ரசிகர்கள் ஹர்திக்கிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மேலும் களத்தில் நாய் சென்றபோது ஹர்திக் ஹர்திக் என்ற அவர்கள் குரல் எழுப்பியது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஐபிஎல் பதினெட்டாவது சீசனின் மெகா ஏலத்திற்கு முன் mumbaiindians அணியில் யார் யாரை தக்க வைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ரோஹித், சூரியகுமார் யாதவ், bumrah போன்றவர்கள் அணியில் நீடிப்பார்களா இல்லை விலகி விடுவார்களா என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. mumbaiindians அணியிலிருந்து rohitsharma, Suryakumar Yadav ஆகியோர் விலகி ட்ரேடிங் அல்லது ஏலத்தில் கலந்து கொள்ள தயாராக இருக்கிறார்களா? இதனால் எங்களை தக்க வைக்க வேண்டாம் என அவர்கள் மும்பை நிர்வாகத்திடம் தெரிவித்து விட்டதாக கூறப்படுகிறது. mumbaiindians அணி தக்க வைக்கும் நான்கு வீரர்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. முதல் வீரராக ஹர்திக் பாண்டியாவை தக்க வைக்கும் மும்பை அணி அடுத்து ஜஸ்பிரீத் bumrah வை ஹர்திக்கிற்கு ஈடாக தொகையில் தக்க வைக்க முடிவெடுத்துள்ளதா? இதனால் கடைசி இரண்டு வீரர்களை பெரிய தொகை கொடுத்து தக்க வைக்க முடியாது. ஆகையால் திலக் வர்மா மற்றும் இலங்கை அணியின் குட்டி மலிங்கா என அறியப்படும் நுவன் துஷாராவை தக்க வைக்க உள்ளனர். ஹர்திக் பாண்டியாவுக்கு எவ்வளவு தொகையோ அதே தொகையில் தன்னை தக்க வைத்தால் மட்டுமே அணியில் நீடிப்பேன் என bumrah தெரிவித்ததாகவும் அதனை மும்பை நிர்வாகம் ஏற்றுக்கொண்டு அவரை தக்க வைக்க முடிவு செய்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.